கேரள மாநிலம் வயநாடு மாவட்டத்தில் நேற்று பேஞ்ச கனமழை காரணமாக மிகப்பெரிய நிலச்சரிவு ஏற்பட்டிருக்குது. ஒரு இடத்துல இல்லை, 3 இடத்துல ஏற்பட்டிருக்குது. அதில் காலைல 19 பேர்களின் உடல்கள் மீட்கப்பட்டதுன்னு சொன்னாங்க. அப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா 40 பேர் உடல்கள்னு சொன்னாங்க. அப்புறம் 44 பேருன்னு சொல்கிறாங்க. பேரிடர் குழுவினர் வந்து அங்கே மீட்பு பணியில் ஈடுபட்டுருக்கிறாங்க. இதில் ஒரு சில இடத்துல போய் மீட்பு பணியை மேற்கொள்ள முடியல. நடுவில் இருந்த பாலம் அடித்து செல்லப்பட்டிருக்குது. அதனால் ஹெலிகாப்டர் உதவியெல்லாம் கேட்டிருக்கிறாங்க. அந்த ஹெலிகாப்டரும் தரை இறங்க முடியல அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன விஷயம், என்ன நடக்குதுன்னு அதான் பார்க்க போகிறோம். கேரள மாநிலத்தில் வயநாடு மாவட்டம் அந்த மலைப்பிரதேசத்தில் நேற்று மிக கனமழை பெஞ்சிருக்குது. ஏற்கனவே ரெட் அலர்ட் விட்டுருக்காங்க. அந்த கனமழை காரணமாக 3 இடத்துல நிலச்சரிவு ஏற்பட்டிருக்குது. காலைல 2 மணிக்கு முதல் நிலச்சரிவு ஏற்பட்டிருக்குது. அதுக்கப்புறம் 4 மணிக்கு ஏற்பட்டிருக்குது. இரண்டுமே இரவு பகுதியிலே ஏற்பட்டிருக்குது. அதுக்கப்புறம் ஒரு இடத்துல ஏற்பட்டிருக்குது. எந்தெந்த இடம்னா சூரல்மலை, மேம்பாடி, முண்டகை. இதில் பலர் மண்ணுக்கடியில் சிக்கின்னு இருக்கிறாங்க. அந்த நிலச்சரிவில் மாட்டின்னு ஒரு 300 வீடுகள் வந்து தரைமட்டமாக்கப்பட்டிருக்குது. கடைகள், வீடுகள் எல்லாம் தண்ணி அடிச்சுன்னு போய் நிலச்சரிவில் மாட்டின்னு சிக்கின்னு இருக்குது. அதுக்கு மேலேயும் ஒரு சில இடத்துல இருக்கிற கிராம மக்கள் அவங்கெல்லாம் மாட்டின்னு இருக்கிறாங்க. ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா முண்டகைன்ற இடத்துல 700 பேர் சிக்கியிருக்கிறதா சொல்லப்படுது. மீட்பு படையினர் காலைல மீட்பு படையில் ஈடுபட்டு இவங்க அந்த மண்ணில் புதஞ்சிருந்தவங்களை எடுக்கும்போது வந்து 19 பேர்களின் உடல் எடுக்கப்பட்டது அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் மேற்கொண்டும் இருக்கும், இப்போதைக்கு நாங்கள் கணக்கு எதுவும் ஒழுங்காக சொல்ல முடியாது அப்படின்னு மீட்பு படையினர் அவங்க அதிகாரிங்க வந்து தெரிவிச்சிருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மத்தியான நேரத்தில் ஒரு 40 பேர்களின் உடல் மீட்கப்பட்டதுன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் திருப்பியும் 44 பேர் உடல்கள் மீட்கப்பட்டதுன்னு சொல்கிறாங்க. இப்போது அந்த இடத்துல இருந்து மேலே இருக்கிற மலை கிராமங்களில் கால்பட்டா, மேல்பாடி அந்த இடத்தெல்லாம் இந்த மீட்பு படை குழுவினர் வந்து அங்கே போகவே முடியல. மழை பெய்யும் தண்ணியாக போயின்னு இருக்குது. இதில் என்னென்னா அங்கே இருந்த பாலம் அது தண்ணியில் அடித்து செல்லப்பட்டிருக்கு. அதனால் அதை தாண்டி போக முடியல அப்படின்ட்டு இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, இராணுவத்தையும் இவங்க ஹெலிகாப்டரையும் வர வச்சு தான் அங்கே பார்க்கணும் அப்படின்னு சொல்லி இவங்க தகவல் கொடுத்து அந்த இடத்துல போகிறதுக்கு சிக்கலாக இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இதில் கோவையில் இருந்து சூலூர் பகுதியில் இருந்து இவங்க வந்து ஹெலிகாப்டரை அங்கே அமுச்சிருக்கிறாங்க. இப்போ ஹெலிகாப்டர் அமுச்சு அங்கே மலை கிராமம் மேலே இருக்கிற கிராமங்களை போயிட்டு அங்கே பார்க்கலான்னா என்ன விஷயம்னா அது மலை கிராமம், மலை இடம் இல்லைங்களா, அதனால் அங்கே ஹெலிகாப்டரை வந்து தரை இறக்க முடியல அப்படின்ற சிக்கல் ஏற்பட்டிருக்குது. அதனால் அங்கே இருக்கிறவங்கள மீட்கிற பணியில் தாமதம் ஏற்படுது. அங்கே இருக்கிற கரண்ட்லாம் வந்து கட் பண்ணிகிட்ருக்கிறாங்க. அதனால் தகவல் பரிமாற்றத்துலையும் பிரச்சனையாக இருக்குதுன்னு மீட்பு படையினர் வந்து தீவிரமாக செயல்பட்டுருக்குறாங்க. அவங்களுக்கான சிக்கல்களாக இந்த விஷயம்லாம் ஏற்பட்டுன்னு இருக்குது. இதில் ஒரு இடத்துல 700 பேர் சிக்கியிருக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. முண்டகைன்ற பகுதியில் ஒரு எஸ்டேட்டில் வேலை செய்ய போன 70 கூலி தொழிலாளர்கள் வந்து அந்த எஸ்டேட்டில் அந்த இடத்துல சிக்கின்னு இருக்கிறாங்க. இதோட நிலவரம் வந்து ஒவ்வொரு இடத்துலையும் போய் எல்லாம் இது பண்ணுறதுக்கு சிக்கலாக இருக்குது. இதுக்கான முயற்சிகள் மேற்கொண்டு இருக்கிறாங்க. மீட்பு படையினர்னால உயிரோடு மீட்கப்பட்டவர்கள் காயங்களுடன் அவங்கள வந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு அவங்க சிகிச்சை பெற்று வராங்க. இன்னும் பல பேர் வந்து மாட்டியிருப்பாங்க. இன்னும் இப்போ வந்து கணக்கு சரியாக சொல்ல முடியாது. இந்த மீட்பு பணி நடந்துட்டுருக்கு. இன்னும் மேலே ஒரு சில இடத்த கிராமத்தில் இருக்கிறவங்க ஒரு சில இடத்துல இருக்கிறவங்களாம் அந்த இடத்துக்கு போக முடியல அப்படின்னு அந்த மீட்பு பணியை தொடர்ந்து முயற்சி செஞ்சு பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்தியாவில் இந்த நேரத்தில் இது கேரளா நடந்த நிலச்சரிவு வந்து மிகப்பெரிய பேரிடர் சோகமாக பார்க்கப்படுது. ஒரு இடத்துல இல்லை, 3 இடத்துல. அது வந்து மலைப்பிரதேசம், அந்த இடத்துல அந்த சரிவுகள் ஏற்பட்டிருக்குது. இதில் இரவு நேரத்தில் இந்த நிலச்சரிவு ஏற்பட்டனால கனமழை காரணமாகவும் இரவு இருட்டு காரணமாகவும் அங்கிருந்த மக்கள் வந்து முன்னெச்சரிக்கையாகவும் எங்கேயும் தப்பிச்சு போகிறதுக்கோ எந்த வழிவகையும் இல்லாமல் நடுராத்திரி இருட்டில் கனமழையில் அந்த நிலச்சரிவில் சிக்கின்னு இருக்கிறாங்க. இது ரொம்ப பரிதாபகரமான ஒரு விஷயமா இருக்குது. இது இந்தியாவில் ஒரு மிகப்பெரிய சோககரமான விஷயமா நடந்திருக்குது. இந்த மீட்பு பணிகள் வந்து மேற்கொண்டு இருக்கிறாங்க. மேற்கொண்டு தகவல் வந்து இதுக்கப்புறம் மீட்பு பணி தொடரும் போது வரும்.